இன்றைய மாணவ சமுதாயத்தின் எதிர்காலத்தை திசை திருப்புவது பணமா, படிப்பா, பாசமா, இல்ல நட்பா அப்படின்னு தலைப்பு.
சாதிக்க பிறந்தவர்கள் நாம், சாதி வெறியிலா மூழ்கி விடுவது. சூரியனில் நடப்பவர்கள் நாம், சூட்டு காயங்களுக்கா பயந்து ஒடுங்குவது.
ம்.
சாத்தியமா என்ற சொல்லையும் சத்தியமாக செய்து முடிக்கும் இன்றைய இளைய தலைமுறையான மாணவர்களை சரியான வழியில கொண்டு செல்றது எதுன்னு கேட்டீங்கன்னா படிப்பு தாங்க.
இப்போ படிக்காதவன் செய்யற தவறை விட படிச்சவன் செய்யற தவறு தான் ஜாஸ்தியா இருக்கு. படிக்காதவன் வந்து தெரிஞ்சு செய்யறான், ஆனா படிச்சவன் அந்த செய்யற தவற எப்படி தெரியாம செய்யறான்னு செஞ்சுட்டு இருக்கான்.
அவங்க என்ன சொல்கிறாங்க புரியுதா? இப்போ ஒருத்தன் வந்து 80 கிட்னியை திருடி இருக்கார், 6000 ஆப்ரேஷனை பண்ணியிருக்கார். படித்தவர்கள் என்ன தவறு செய்கிறாங்க?
ஐயா, இந்த மனுஷனுக்கு இருக்கிற கேவலமான புத்தி எது தெரியுங்களா?
ச கேவலமான புத்தியா இது?
மனுஷனுக்குன்னு சொன்னாங்க ஐயா.
அப்போ நான் மனுஷன் இல்லையா?
நீங்க அதுக்கும் ஒரு படி மேலங்க ஐயா.
உங்ககிட்ட
பாரு, அவன் ஒண்ணுமே சொல்லலை, நீயா எதுக்கு போட்டு கொடுத்து வாங்கிக்கிற?
ஆ இல்லை, அவங்க கேட்ட கேள்வி என்ன தெரியுமா?
சொல், நீ ஒன்று.
படிக்காதவர்களை விட படித்தவங்க இன்னைக்கு நிறைய தப்பு செய்கிறாங்க.
அந்த அக்கா கெட்டதை மட்டுமே பார்க்கறாங்க, நான் நல்லதை மட்டுமே பார்த்து நல்லதவே எல்லாத்தையும் மாத்தணும்னு நினைக்கிறேன்.
ம்.
சகோதரா, நல்லது 4 தான் நடக்குது, இங்க கெட்டது தான் நிறைய நடக்குது.
இரு.
அதுக்கு என்ன சொல்றீங்க?
இங்க பாருங்கக்கா, அந்த 4 நல்லது 40 கெட்டதை மாத்தும். அந்த 4 நல்லதுல ஒரு நல்லதுதான் படிப்பு.
போர்க்களத்துல போர்க்குதிரை அம்பு பட்ட உடனே போர் வீரனை தள்ளிவிட்டு தான் மட்டும் தப்பித்தால் போதும், போர் வீரன் இறந்தால் பரவாயில்லை என்று போர்க்களத்தை விட்டு ஓடும் குதிரை போல் இந்த காலத்து நட்பு இருக்குதியா.
அதுவே போர்க்களத்தில் இருக்க யானை என்னைக்குமே போகாதுங்க ஐயா.
ம்.
யானை அம்பு மாதிரியால உடம்பு புண்படுத்தப்பட்ட போதும் அங்கேயே நின்று பெருமை தேடி தருங்க ஐயா யானை.
இந்த யானை மாதிரி படிப்பு.
எல்லா விஷயத்தையும் அம்மா அப்பாட்ட சொல்ல முடியாது, அது உண்மையா? எல்லா விஷயத்தையும் போய் சொல்ல முடியுமா? அம்மா நான் தண்ணி அடிக்கிறேன் தம் அடிக்கிறேன்னா அம்மா ஒத்துக்குவாங்களா?
ம்.
ஒத்துக்குவாங்களா? பேரண்ட்ஸ் ஒத்துக்குவாங்களாயா? அதே ஃப்ரெண்டு கிட்ட போய் நான் தம் அடிக்கிறேன், மாப்பிள்ள எனக்கு ஒரு பஃப் குடுறா அப்படிமாயா.
Education makes human being a perfect man. அதாவது ஒரு கல்வியினால் சாதாரண உயிரினங்களை கூட மா மனிதர்களை ஆக்க முடியும்னு சொன்ன மிஸ்டர் பிரான்சிஸ் பேகான் அவர்கள் வார்த்தையை வச்சு ஆரம்பிக்கிறேன் சார். ஹிரோஷிமா நாகசாகி பாம்ப்ல ஜப்பான்ல நடந்ததுக்கு அப்புறம் இந்தியாவை விட பல மடங்கு ஜப்பான் கீழே போயிருச்சு.
கொஞ்சம்
ஆனா இப்போ இந்தியாவை விட முதன்மை நிலையில இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா ஜப்பான்ல கல்வி தரத்தை உயர்த்துறதுக்காக பிரைமரி சப்ஜெக்ட்ஸ்க்கும் வொகேஷன் சப்ஜெக்ட்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
ம்
நம்ம தமிழ்நாட்டில் அதுக்கும் மேல நிறைய கல்வி முறைகள் இருக்குங்க sir.
ம்
State board, matriculation, CBCS syllabus, இதுல சான்ஸ்கிரிட்டும் பிரெஞ்சும் முதன்மை மொழியாலாம் படிக்கிறாங்க. இத்தனை பிரிவுகள் இருந்தாலும் பகுத்தறிவை ஒரு முழு மனிதனா உருவாக்குதா இன்றைய கல்வி முறை?
அப்படி முன்னேறாம இருந்திருந்தா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல 12 வெளிநாட்டு மாணவர்கள் இங்கிலீஷ் படிக்கிறதுக்காக வந்து தமிழ்நாட்டுல உட்கார்ந்துருக்காங்க. அதை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க நீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
ம்
அங்க எழுதியிருக்காங்க, நான் டாக்டர் ஆவேன், நான் விஞ்ஞானியாவேன், நான் முழுமையான மனிதநேயமுடைய மனிதனாவேன். எங்கேயாவது எழுதியிருக்கா?
அன்னப்பறவை தெரியுமாக்கா உங்களுக்கு? பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை விட்டுட்டு போயிடும். அந்த மாதிரி அஞ்சறிவு இருக்கிற பறவைக்கே தெரியிறப்ப ஆறறிவு இருக்கிற உங்களுக்கு ஏன் தெரியல? நல்லதை மட்டும் பாருங்க அக்கா.
இந்தியர்களோட கல்வி இதை நாம பின்பற்றணும்னு சொல்லிட்டு இப்ப ஜப்பான்ல இந்திய கல்வி முறை கொண்டு வந்திருக்காங்க ஐயா.
நான் கேட்கிறேங்க ஐயா, இந்தியாவுல எந்த மாநிலத்தோட கல்வி முறை வேணும்னு?
மாநிலம் சொல்லலை, இந்திய கல்வி முறைன்னா எல்லா மாநிலத்தையும் சேர்த்து தான் சொல்லுவாங்க.
இன்னொன்னு இருக்குங்க ஐயா, ஜப்பான்ல மதியத்துக்கு மேல அவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா?
ஆ
ஸ்கூல்ல எல்லாம் மதியத்துக்கு மேல வேலை வாய்ப்பு கல்வி, கைதொழில், சிறுதொழில் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம இந்தியாவுல காலேஜ்லயும் சரி ஸ்கூல்லையும் சரி மத்தியானத்துக்கு மேல என்ன பண்றோம்னு கேளுங்க இவங்க கிட்ட.
காந்தி காலத்திலேயே காந்தி வந்து மத்தியானத்துக்கு மேல மாணவர்களுக்கு தொழில் கல்வி கொண்டு வரணும்னு ரூல் வச்சாரு.
சொல்றேன்,
ஆனாமா வெக்கேஷனல் கோர்சஸ்ன்னு நீ வைக்கிறானே எல்லா காலேஜ்லேயும் ஸ்கூல்லையும்.
இருக்குங்க சார், இருக்கு.
ஆ
ஆனா இருக்காது. இந்த தம்பி சொன்ன மாதிரி நானும் தான்ப்பா படிச்சேன்.
ஆ
தையல் பீரியடும் இருக்கும், டைப்ரைட்டிங் பீரியடும் இருக்கும். வருஷம் பூரா ஒரே துணி தான் தைச்சிட்டு இருப்போம், அடிச்சுட்டே இருப்போம். ஆனா ஃபிங்கர்ஸ் கூட கரெக்டா கத்துக்க மாட்டோம். இதுதான் இன்றைய கல்வி முறை.
அக்கா, உங்களுக்கு ஆர்வம் இருந்திருந்தீங்கன்னா நீங்க செஞ்சிருப்பீங்க. கிளாஸ் ஓபி அடிக்கணும்னு அங்க போய் உட்கார்ந்துருக்கீங்க நீங்க.
அந்த காலத்தில் ராஜாஜி என்ன செய்தார் என்றால், பாதி நேரம் நீங்கள் படிக்க வேண்டும், அடுத்த பாதி நேரம் உன் தந்தை என்ன தொழில் செய்தாரோ அதை செய்ய வேண்டும். அப்படி செய்யறதுனால உனக்கு எஜுகேஷனும் இம்ப்ரூவ் ஆகும், எம்ப்ளாய்மெண்ட்டும் யாரும் தள்ளினாலும் கூட சுய வேலை நீயே முன்னுக்கு வந்துக்கலாம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ஆனால் அரசியல் ரீதியாக அதை வந்து நீ வந்து வேற மாதிரி ஏதோ திசை திருப்பி அதை பண்ண விடாமல் பண்ணிட்டாங்க. இப்போ நீ அதைத்தான் சொல்கிற.
அன்னை தெரசா அவர்கள் குழந்தைகளுக்கு வேண்டி ஒவ்வொரு கடைக்கும் வீட்டுக்குமா போய் கையேந்தி நின்னாங்களாம். அப்படி ஒரு சமயம் அன்னை கையேந்தி நிற்கும் பொழுது ஒரு மூன்றாவது நபர் கோபமாக அன்னையின் மீது எச்சிலை உமிழ்ந்திருக்கிறார். ஐயா, எச்சிலை உமிழ்ந்திருக்கிறார். தனது இரண்டு கைகளில் விழுந்த அந்த எச்சிலை தனது மார்பக எச்சிலையிலே தொடச்சிட்டு, ஐயா நீங்க எனக்கு பிச்சை போட்டுட்டீங்க, என் குழந்தைகளுக்கு ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயான்னு கேட்டாங்களாம் ஐயா. அந்த நபரும் மனமுருகி அந்த குழந்தைக்கு உதவி செய்தாராம். ஆக பாசம் என்பது ஒரு எதிராளியை கூட நண்பனாக்குகிறதே, அப்படிப்பட்ட பாசம் ஒரு தாழ்ந்தவனை வாழ்வில் உயர்ந்தவனாக்காதா? சிந்தனை செய்யடா மனிதா, சிந்தனை செய். வாழ்வில் நீ ஒரு முறை தோற்றுவிட்டாய் என்று துவண்டு விடாதே, உன்னிலும் பல சக்திகள் உண்டாடா. விதைகளை மண் மூடுவதால் விதைகள் தோற்பதில்லை, விதைகளும் சாதனை படைக்கும், அதன் மீது மழை துளி விழும் நாளன்று. சக்திகளை வைத்துக் கொண்டு பயன்படுத்தாதவன் முட்டாள். உன்னிலும் பல சக்திகள் உண்டடா, அதை நீ ஒரு நாள் உணர்வாய். அன்று அந்த இமயம் கூட இம்மையாய் தெரியும், அந்த சிகரம் கூட சிறியதாய் தெரியும். சார், அந்த கவிதைக்கு கிடைத்த பாராட்டு இருக்கே, பரிசு இருக்கே, புகழ் இருக்கே, 4 பேரை போற்றுமணிய நிலைமைக்கு போனா சார். காரணம் என்ன சார்? அவன் மாமா அவன் மீது காட்டிய பாசம். நான் ரெண்டாவது படிக்கும்போது எங்க அப்பா மளிகை கடை வச்சிருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரமே இருக்காதுய்யா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டத்தில் எங்கள் ரெண்டு அண்ணனுங்களும் படிப்பை நிறுத்திட்டு ஒரு அண்ணன் பால் வியாபாரத்துக்கு போனா, இன்னொரு அண்ணன் மளிகை கடைக்கு வேலைக்கு போனா சார். ரெண்டு அண்ணனும் சொல்கிறாங்க, ஏ நாங்கள் தாண்டா கஷ்டத்தில் மாட்டிட்டோம், நீயாவது வாழ்க்கையில் படிக்கணும்னு படிக்க வச்சாங்க சார். அன்றைக்கு மட்டும் என்னை படிக்க வைக்கலைன்னா ஏதோ ஒரு மளிகை கடையில் நான் பொட்டணம் வச்சுருந்துருப்பேன் சார். ஆக ஒரு மளிகை கடையில் பொட்டணம் அடிக்க வேண்டியன்னா இன்னைக்கு எஸ்டிசியில் எம்சிஏ படிக்கிற காரணம் என்ன சார்? என் வீட்டார் என் மீது காட்டிய பாசம் சார். அப்படிப்பட்ட பாசம் தான். நான் செத்தாலும் சாவன ஒழிய எங்க அப்பா அம்மாவை முதியோர்களுக்கு அனுப்ப மாட்டேன். பாசம் என்னை அப்படி கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. அப்படிப்பட்ட பாசம் தான் இன்றைய சூழ்நிலையிலே என் மாணவ சமுதாயத்தை சரியான வழிக்கு கொண்டு போகன்னு சொல்றேன் சார்.
பொதுவாகவே எல்லாரும் சொல்லுவாங்க, கூட்டு சேர்ந்துட்டாங்களா இனி கூத்து தான் அடிப்பாங்க, ஒன்று சேர்ந்துட்டாங்களா இனி ஒன்னத்துக்கும் ஆக மாட்டாங்க. அதே சமுதாயத்துல நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எவ்வளவோ நல்ல காரியங்கள் செஞ்சுட்டு தாங்கயா இருக்காங்க. சென்னைக்கு பக்கத்துல ஆலத்தூருங்கிற ஒரு கிராமத்துலங்கய்யா சாரதின்னு ஒருத்தர் உதவும் நண்பர்கள் ட்ரஸ்ட்னு ஒருத்தர் ஆரம்பிச்சாங்கய்யா. அவங்க செய்யற ஹெல்ப்பை பார்த்து அந்த ஊர்ல வந்து 3500 பேர் இருக்காங்கய்யா. ஒவ்வொருத்தரும் 50 ரூபா கொடுக்குறாங்கய்யா.
அவங்க என்ன நல்லா செஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்றேன். டைப்ரைட்டிங் கிளாஸ் நடத்திருக்காங்கய்யா. 34 பேர் அது மூலியமா பலன் அடைஞ்சிருக்காங்கய்யா. 3 டியூஷன் சென்டர் ஆரம்பிச்சிருக்காங்கய்யா. ஒரு டியூஷன் சென்டர்ல 170 பேர், இன்னொரு டியூஷன் சென்டர்ல 62 பேர், இன்னொரு டியூஷன் சென்டர்ல 40 பேருங்கய்யா. எல்லாத்துக்கும் ஃப்ரீ எஜுகேஷன்ஸ் கொடுக்குறாங்கய்யா. பெண்களும் வந்து அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணுங்கிறக்காக டெய்லரிங் கிளாஸு, எம்ப்ராய்டிங் கிளாஸு அதெல்லாம் நடத்துகிறாங்கய்யா. அது நடத்துறது மட்டும் இல்லாமல் அதை அவங்க பழகுனதுக்கப்புறம் அவங்களே வேலையும் கொடுக்குறாங்கய்யா. செய்யறதுக்கு அம்மா அப்பாவே இல்லாமல் ஒரு சிலரெல்லாம் இருக்காங்கய்யா. அந்த மாதிரி 12 பேர் அவங்க செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஹாஸ்டல் மாதிரி செஞ்சு அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கும் படிப்பறிவு கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் அவங்க பண்ணுற ஹெல்ப்பை எல்லாம் பார்த்துட்டு அந்த ஊர் மக்கள் உணவுக்காக நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் அதுக்காக கஷ்டப்பட வேணாம்னு உணவு அந்த கிராமத்து மக்களே கொடுத்துட்டு இருக்காங்கய்யா. இந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் நல்லது பண்ணணும்னு 4 பேர் வரும்போது தயவு செய்து தட்டி கொடுங்கய்யா.
நல்ல விஷயத்துக்கு இளைஞர்களை ஒன்று திரட்டுவது ரொம்ப கடினமான விஷயம்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்ல விஷயத்துக்கு இளைஞர்களை ஒன்று திரட்டி இவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறார்கள்.
ஆமாங்க. இப்போ பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா அருண் அண்ட் பாரத் நேஷன் அப்படிங்கிற 2 பேருங்க, அவங்க சேர்ந்து ஆப்டிமம் ஜீன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கய்யா. அதுலேயும் வந்து 14 பேர் இருக்காங்கய்யா. ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் அவங்க ஸ்டடி மெட்டீரியலை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கய்யா. அவங்க ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆச்சு, ஆனா இது மட்டும் 2500 மாணவர்களை அவங்க சந்திச்சு உதவி செஞ்சிருக்காங்கய்யா. ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் படிக்க ஆர்வம் இருக்குங்கய்யா, ஆனா படிக்க முடியாதுங்கய்யா, இல்ல படிப்பை பத்தி தெரியாம இருப்பாங்கய்யா. அந்த மாதிரி இருக்கிற மாணவர்களை எல்லாம் பார்த்து படிப்புனா எவ்வளவு முக்கியம், என்னென்ன பண்ணா நீ வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கய்யா. அந்த மாதிரி ஆர்வம் உள்ள 250 பேர்த்த வச்சு உங்களை மாதிரிங்கய்யா நல்ல வாழ்க்கையில முன்னேறினவங்களையும் நல்ல சிந்தனை உள்ளவர்களையும் நல்ல மேதாவிகளையும் வச்சு அவங்களுக்கு ஒரு வழிகாட்டியா காமிச்சிட்டு இருக்காங்கய்யா.
எங்கே இருக்காங்க அந்த மாணவர்கள்?
இப்போ என்ஜிஎம் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்கய்யா.
எந்த எந்த கல்லூரியில் படிக்கிறாங்க? ஆ
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்திருக்கிறவங்கய்யா.
ஆ
ஆனா எல்லாரும் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்திருக்காங்க பாருங்கய்யா.
அதுதான் நட்பு.
நட்புங்கிற ஒரு இதுல ஒண்ணு சேர்ந்திருக்காங்கய்யா.
இந்த ஆப்டிமம் ஜி அந்த அமைப்பை சார்ந்த நண்பர்கள் யாராவது வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க சார்.
இந்த இளைஞர்களை மேடைக்கு அழைக்கிறோம், வாங்க. இவங்க காலேஜ் படிக்கிறாங்க, படித்து விட்டு அதுக்கப்புறம் பார்ட் டைமாக வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு அதை அவங்க வீட்டுக்கு கொடுக்கல. அந்த பணம் முழுவதையும் கிராமப்புறத்தில் உள்ள அந்த பொண்ணு சொன்ன மாதிரி அந்த மாணவர்களை சந்தித்து அந்த மாணவர்களுக்கு எப்படி என்ன படிப்பு படிக்கணும், என்ன கோர்ஸ் நீங்கள் எடுக்கலாம், அதற்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியலை ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்குறாங்க. அதுபோல் ஒரு 250 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வழிகாட்டியாக இந்த ஆப்டிமம் ஜி குரூப் இருக்குது. அதில் ஒரு 17 நண்பர்கள் வெவ்வேறு கிராமங்களிலிருந்து வந்திருக்கிறவங்க. அவங்க அத்தனை பேரையும் ஒன்று இணைத்திருப்பது நட்பு என்கின்ற வட்டம்.
உன்னால் முடியும் தம்பி தம்பி.
குறுகிய காலத்தில் எவ்வளோ சம்பாதிக்கலாம், எவ்வளோ பெரிய ஆளாகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த சமுதாயத்துக்கு நடுவில் எந்த சிந்தனையும் இல்லாமல், எந்த ஆசாபாசங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஒரு சிறிய கிராமத்தையாவது நாம் வளப்படுத்துவோம் என்று நல்ல எண்ணத்தில் இவர் செய்கிறார்கள். இவர்களால் இந்தியாவை திருத்த முடியாது, அது பெரிய நாடு. ஆனால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமத்தில் அவர் விதை ஊனுகிறார்கள். இவர்களை பார்த்து இன்னும் சில மாணவர்கள் பக்கத்து ஊரில் ஆரம்பிக்கலாம், அவரை பார்த்து இன்னும் சில மாணவர்கள் அடுத்த ஊரில் ஆரம்பிக்கலாம். ஆக இந்தியா வளமான நாடாக வருவதற்கு வித்திட்டு இருக்கிறார்கள் இவர்கள் இருவரும். என் வாழ்நாளிலே எத்தனை பட்டம் பெற்றிருந்தாலும் எத்தனை பாராட்டுகள் பெற்றிருந்தாலும் நான் சந்தோஷப்பட மாட்டேன். இவர்களை பார்த்ததிலே என் மனம் மகிழ்ச்சி அடைகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.